வீட்டிலையா இருக்கலாம், இல்லாட்டி நம்ம வேலை செய்கிற இடத்துலயா இருக்கலாம், இல்லாட்டி இந்த நாட்டிலையா இருக்கலாம், நிறைய மாற்றங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நம்மலாம் எதிர்பார்க்குறோம்ல. பொதுவாக சட்ட ரீதியான மாற்றங்களை விட மக்களுடைய இல்லாட்டி மனிதர்களுடைய பண்பு மாறணும், அவங்களுடைய மனப்பாங்கு, அதாவது ஆட்டிடியூட் மாறினா நாடே மாறிடும், நிறைய முன்னேறிடும் அப்படின்லாம் இப்போ நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. உண்மையா இருக்கலாம். இந்த அரசியல் கலாச்சாரங்கள் மாறுறதுக்கு முதலாவது அந்த மனிதர்கள், அதை உருவாக்குகின்ற மனிதர்களுடைய எண்ணங்கள் மாறணும். அதை எப்படி மாத்துறது அப்படின்னு சொல்றதுக்கு முதல்ல இந்த மாதிரி மாறினா என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்றேன். உற்பத்தி திறன் கூடும், இதுதான் நம்பர் ஒன். அதாவது ப்ரொடக்டிவிட்டி மிக மிக முக்கியம். அதே மாதிரி டீமா சேர்ந்து வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் ஒன்று, ஒரு பண்பு ஒன்று உருவாகும். பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியாக தீர்க்கக்கூடிய ஒரு திறமை, அதே மாதிரி மனப்பாங்கு ஒன்று ஏற்படும். நாங்கள் வழங்குற சேவைகள், அதே மாதிரி நாங்கள் வழங்குற பொருட்களாக இருக்கலாம், எதாக இருந்தாலுமே அதில் ஒரு தரம் ஒன்று இருக்கும், குவாலிட்டியான விஷயங்கள் வெளிப்படும். சுமூகமான ஒரு சூழல் இருக்கும், எல்லாருக்கும் சமம், எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சுமூகமான ஒரு சூழல் ஒன்று ஏற்படும். யாருக்குமே கம்ஃபர்டபுள் ஒன்று இருக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு. இதுவே ஒரு கம்பெனியாக இருந்தால் அந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன் நாட்டுக்கு கூட வருமானங்கள் அதிகரிக்கும். உற்பத்தி திறன் கூடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நாட்டினுடைய வருமானங்கள், தனிநபர் வருமானமாக இருக்கலாம், எதாக இருந்தாலுமே அது அதிகரிச்சுட்டு போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சூழ்ச்சி செய்ய மாட்டாங்க, தான் மட்டும் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பிழையான வழிகள் எல்லாம் போக மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த டீமுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை ஏற்படும், நல்ல ஒரு பிலீவ் ஒன்று இருக்கும். அப்போ அந்த டீம் வந்து நல்ல முறையாக பில்ட் ஆகும். மேனேஜர், அதே மாதிரி வேலை செய்கிறவங்க, கஸ்டமர்ஸ், இவங்க மூணு பேருக்கு இடையில நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஒன்று பில்ட் ஆகும், நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நல்ல ஒரு பாண்ட் ஒன்று இருக்கும். இதனால நல்ல முறையான ஒரு வளர்ச்சி ஒன்று ஏற்படும் அந்த குறிப்பிட்ட கம்பெனிக்கு. இதுவே நாடாக இருந்தால் கூட மேற்பார்வையாளர்கள், அங்கே இருக்கிற மக்கள், ரைட், அதே மாதிரி இடையில அதை செயற்படுத்துகிற அந்த நிர்வாகிகளுக்கு இடையில ஒரு நல்ல பொண்டோன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் ஒன்று இருக்கும். ஒரு சிஸ்டமேட்டிக்கலாக நல்ல முறையாக எதையுமே நல்ல விடயங்களை முன் வச்சு அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து இந்த நாட்டுக்கு நல்ல ஒரு சொத்தாக இருப்பாங்க, ஒரு அசெட்ஸாக இருப்பாங்க, இந்த சமூகத்துக்கும் ஒரு நல்ல அசெட்டாக இருப்பாங்க.